அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்களாகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு. இணங்கேன் எனதுனதென்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண்ணீ வைத்த பேரளியே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை உள்ளதொரும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லாரிமையோர் எவரும் பரவும் பதமும் மயிராவதமும் பகீரதியும் உறவும் குளிகமும் கற்பக காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர்மதிசென் சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மானிடையாளை இங்கென்ன இனி படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலரைந்தும் கரும்புமே நல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முலையும் முலை மேல் முத்து மாலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலனின் மேல் விடும் போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தமெந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகம் கொண்டாலும் பராபரையே.
பரமென்று உனையடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்த்தம். புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதிலையன் சிரமொன்று செற்ற கையானிட பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமல திருவேணின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடுயிருறவற்றறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகையின் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாலை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பள்ளிய மார்த்தெழவென் பகடூரும் பதம் தருமே. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாயினியான் ஒருவர். மதத்தே மதிமயங்கேனவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. நகையே இது இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ் மூளை மானே முதுகண் முடிவிழந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பதும் நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பி தொழுமடியார் விழி நீர் மல்கி மெய் புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பேர் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே.
நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை உனக்கே பரமெனக்குள்ளமெல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. கோமளவல்லியை அள்ளியன் தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏதமிலாலை எழுதறிய சாமலமேனி சகலகலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுபாருக்குமாதிபரே. ஆதித்த நம்புலி அங்கி குபேரன் அமரத்தங்கோர் போதேர் பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததெங்கே. மெய் வந்த நெஞ்சினல்லால் ஒரு காலும் விரகர்த்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியாமட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோலையியல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமாம் கைலாயரு கன்றிமவானளித்த கணங்குழையே. குழையை தழுவிய கொன்றையன் தார்கமழ் கொங்கை வள்ளி கழையை பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழைய பொருதிரல் வேரியம் பானமும் வெண்ணகையும் உழையை பொறு கண்ணும் நெஞ்சிலே போதும் முதிக்கின்றவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.